ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, வீட்டில் வளர்க்குற பூனையை பற்றி ஒரு 10 தகவல் தான் சொல்ல போகிறேன். பூனை வந்து ஒரு பாலூட்டி இனத்தை சேர்ந்தது, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பூனை வந்து ஒரு நாளில் 4 மணி நேரம் தூங்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பூனையோட காதில் வந்து 32 தசைநார் வந்து இருக்குது. பூனைகளுக்கு வந்து மோப்ப சக்தி வந்து மனிதர்களை விட 14 மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. பூனை வந்து அதோட உள்ளங்கால் இருக்குல்ல, அது வழியாக தான் வியர்வையை வந்து வெளியேற்றுது. பூனை வந்து பெரும்பாலும் 4 முதல் 5 கிலோ எடை தான் இருக்கும். இது எதுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, இப்போ வந்து காம்படிஷன்லாம் சின்ன குழந்தைங்களுக்குலாம் வைக்கிறாங்களா, பூனையை பற்றிய ஒரு கட்டுரை எழுது அப்படின்னு இங்கே கிட்ஸுக்கு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கேன், உங்களுக்கு எதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. பூனை வந்து 100க்கும் மேற்பட்ட சப்தத்தை வந்து எழுப்பக்கூடியது. அதே மாதிரி வந்து இனிப்பு பொருட்களை வந்து நல்லா ருசிக்கும். வீட்டில் எதுவும் ஸ்வீட் வச்சுருந்தீங்கன்னா ருசிக்கும். பெண் பூனை வந்து வலது கால் பழக்கமும், ஆண் பூனை வந்து இடது கால் பழக்கமும் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பூனை வந்து 100க்கும் மேற்பட்ட சப்தங்களை எழுப்பக்கூடியது ஏற்கனவே சொல்லிட்டேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பூனை வந்து ரொம்ப நாய் மாதிரியே நம்மளுக்கு நன்றியுள்ள ஒரு ஜீவன் தான். பூனை முடி வந்து நம்ம வீட்டில் கொட்டக்கூடாதுங்க, அதை பார்த்துங்க. அது வந்து ஏன் கொட்டக்கூடாது அப்படின்னா, அதுக்கு ஆஸ்மா, அலர்ஜி, ஆஸ்மா அதுக்கு எதுவும் இருந்துச்சுனாலும் அது நமக்கு வரும். முக்கியமாக வந்து இந்த ஆஸ்மா பிரச்சனை நிறையா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பூனை வந்து வளர்க்குறது நல்லது தான். இப்போ ஓட்டு வீடுகளெல்லாம் வளர்க்கும்போது அது வந்து எலி பிடிக்கும், இது எல்லாமே பண்ணும். சரி, சேஃபாக இருங்க. Bye friends, thank you so much.